நீலகிரி மாவட்டத்திற்குள் காலை 10 மணிக்கு மேல் பயணம் செய்ய இ-பதிவு கட்டாயம். மீறுபவர்கள் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்வதுடன் வாகனங்களும் பறிமுதல் செய்யப்படும் என நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்னசென்ட் திவ்யா எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொரோனா தொற்று நீலகிரி மாவட்டத்திலும் வேகமாக பரவி வருகிறது. கடந்த சில நாட்களாக ஒரே நாளில் 350க்கும் மேற்பட்டோருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டு வருகிறது. முழு ஊரடங்கை அமல்படுத்தப்பட்டு இருந்தாலும் பொதுமக்கள் அலட்சியமாக சுற்றித் திரிவதால் தொற்று பரவல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனை அடுத்து இன்று முதல் நீலகிரி மாவட்டத்திற்குள்ளும் காலை 10 மணிக்கு மேல் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல இ-ரெஜிஸ்ட்ரேஷன் கட்டாயம் தேவை என மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதனால் இன்று காலை முதல் மாவட்டம் முழுவதும் காவல்துறையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அது குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்னசென்ட் திவ்யா கூறுகையில், நீலகிரி மாவட்டத்தில் தொற்றால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் அதனை கட்டுப்படுத்த பல்வேறு கட்டுப்பாடுகள் அமல்படுத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார். மாவட்டத்தில் 12 கொரோனா சிகிச்சை மையங்கள் செயல்பட்டு வருவதாகவும், கூடலூரில் 200 படுக்கைகளுடன் கொரோனா சிகிச்சை மையம் நாளை முதல் திறக்கப்படும் என்றும் 100 ஆக்சிஜன் சிலிண்டர்கள் கூடுதலாக இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் காலை 10 மணிக்கு மேல் தேவையின்றி பொதுமக்கள் சுற்றுவதை தடுக்க இ-ரெஜிஸ்ட்ரேஷன் இன்று முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாகவும், இ-ரெஜிஸ்ட்ரேஷன் இன்றி சுற்றித் திரிந்தால் அவர்கள் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்வதுடன் வாகனங்களும் பறிமுதல் செய்யப்படும் என்றார். ஆனால் தேயிலை, மலை காய்கறி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் எடுத்து செல்ல இ-ரெஜிஸ்ட்ரேஷன் தேவையில்லை என்றும் தெரிவித்தார்.
நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொரோனா பாதிப்பு வந்து சற்று அதிகமாக தான் இருக்குது. ஒரு நாளைக்கு ஏறத்தாழ 300க்கும் மேற்பட்ட கேசஸ், பாசிட்டிவ் கேசஸ் நம்மளுக்கு ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. பட் இது வந்து எல்லாமே நம்ம முன்னாடியே போய் ட்ராக் பண்ணுறோம். எல்லா இடங்கள்லையுமே ஃபீவர் கேம்ப்ஸ், இப்போ ஒரு கண்டெய்ன்மெண்ட் ஜோனுன்னு வச்சுருக்கோம்னா அதை சுற்றி உள்ள ஏரியாஸ் ப்ளஸ் அந்த ஏரியாவில் ஃபீவர் கேம்ப்ஸ் நடத்திட்டு இருக்கோம். மொபைல் சர்வீசஸோட ஹெல்த் சர்வீசஸ் கொண்டு போய் அங்கே ஃபீவர் கேம்ப் நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வீடு வீடாக சென்று டோர் டு டோர் சர்வே பண்ணி மகளிர் திட்டம் ஸ்டாஃப் வச்சு நம்ம யாராவது சிம்டமேட்டிக்காக இருக்கிறாங்க, 12 சிம்டம்ஸ் நம்ம கொடுத்து ஒரு கொஷினர் கொடுத்துருக்குறோம். அதில் ஏதாவது ஒரு சிம்டம் இருந்தாலுமே அவங்கள வந்து நம்ம சிம்டமேட்டிக்காக நோட் பண்ணி அதை அடுத்த நாள் வந்து ஹெல்த் டீம் போய் அதை ஃபாலோ பண்ணி டெஸ்ட் எடுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏர்லியாக நம்ம டெஸ்ட் எடுக்கும் பொழுது நம்மளுக்கு பாசிட்டிவிட்டி அதிகமாக ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஆனால் இறப்பை வந்து நம்ம குறைக்க முடியும். ஏன்னா ஸோ நீலகிரி மாவட்டத்தில் இப்போ ஆக்சிஜன் நம்ம வந்து போதுமான அளவு இருக்குது. நம்மளுக்கு 100 சிலிண்டர்ஸ் coimbatore மாவட்டத்தில இருந்து வாங்கி ஒரு ரிசர்வ் ஸ்டாக்காக வச்சுருக்கிறோம். அங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சியர் நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ 100 சிலிண்டர்ஸ் நம்மளுக்கு எக்ஸஸாக இருக்குது. ஸோ அதை வந்து ஃபில் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு வந்து ப்ரையாரிட்டி கொடுத்துருக்காங்க. டிஎன் பாளையம்ல இருக்கிற அந்த ஆக்சிஜன் ஃபில்லிங் சென்டரில் நம்மளுக்கு நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ப்ரையாரிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ஆக்சிஜன் கிரைசிஸ் ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு பெட்ஸும் அதிகப்படுத்துகிறோம். இப்போ கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கூடலூரில் அதிகமான பாதிப்பு இருக்கிறதுனால அங்கே கோவிட் கேர் சென்டர் ஒன்று 200 பெட்ஸ் 200 படுக்கை வசதிகளுடன் அது ரெடி ஆயிட்டு இருக்கு. நாளை முதல் அந்த கூடலூரில் இருக்கிற அந்த ஆர்ட்ஸ் காலேஜில் அந்த கோவிட் கேர் ஃபெசிலிட்டி நம்ம ரெடி பண்ணி நாளைக்கே ஆப்ரேஷனல் ஆக்குறோம். தமிழ்நாடு அரசு வந்து நம்மளுக்கு சில அறிவுரைகள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த லாக்டவுன் பீரியடில் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில் எசென்ஷியல் ஆக்டிவிட்டீஸ், அதாவது சில அலவபிள் ஆக்டிவிட்டீஸ், குறிப்பாக இந்த காய்கறி எடுத்து செல்லும் வாகனங்கள், அப்புறம் டீ, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எசென்ஷியல் ஆக்டிவிட்டீஸில் வருது. இதுக்கெல்லாம் வந்து இ பாஸ் சொல்லலை. பட் மற்ற காரணங்களுக்காக பொதுமக்கள் மூவ் பண்ணுறாங்க, ஒரு ஏரியாவிலேருந்து இன்னொரு ஏரியா மூவ் பண்ணும்பொழுது மாவட்டத்துக்குள்ளேயும் மூவ் பண்ணும்போது கண்டிப்பாக இ ரெஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக எடுத்துகிட்டு தான் போகணும். அதை வந்து நம்ம செக் பண்ணுறதுக்கு இந்த காவல்துறையினர்லாம் வந்து செக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தேவையில்லாமல் வாகனங்களை எடுத்து செல்பவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், வாகனங்கள் சீஸ் செய்யப்படும், ஆனால் அவங்க மேலேயும் வந்து கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும். அதனால் இது வந்து லாக்டவுன் பீரியட், லாக்டவுனும் மக்கள் மதிக்கணுன்றதுக்காக தான் அரசாங்கம் நம்மளுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை பொதுமக்கள் மதித்து நடக்க வேண்டும். அதனால் கண்டிப்பாக அதர் ட்ராவல் எல்லாத்துக்குமே இ ரெஜிஸ்ட்ரேஷன் மேண்டேட்ரி.